திருவாசகத்தை நமதில் பத்தாவது பதிகம் திரு கோத்தும்பி தில்லையில் அருளியது. சிவனோடு ஐக்கியம் தரவு கொச்சக கலிப்ப. திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.
ஆ பூவேறு கோணம் புரந்தரனும் பொற்பமைந்த நாயேறு செல்வியும் நாரணனும் நான் மறையோ.
மாயேறு சோதியும் வானவரும் தாமரியா சேயேறு சேவடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி.
நான் யார் என் உள்ளம் யான் ஞானங்கள் யார் என்னை யார் அறிவார்? வானோர் பிரான் என்னை ஆண்டிலேன் மதிமயங்கியே.
ஊனார் உடைதலையில் உண்பலிதேர் அம்பலவன் தேனார் கமலமே சென்றுதாய் கோத்தும்பி.
நினைதனை உள்ளது ஓர் பூவினில் தேன் உண்ணாதே. நினைதோறும் காண்தோறும் பேசுந்தோறும் எப்போதும்
அனைத்தலும் உள்ளக ஆனந்த தேன் சொரியோம் குனிப்புடையானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி.
கண்ணப்பன் ஒப்பது ஓர் அன்பு இன்மை கண்ட பின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையோ மாட்கொண்டருளிய.
வண்ண பணித்து என்னை வா என்ற வான் கருணை சொன்ன பொன்னீற்றர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி.
அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்று இங்கன் பெய்தேவு பேசி புலம்புகின்ற பூதலத்தே.
பத்தேதும் இல்லாதென் பற்றற நான் பற்றி நின்ற மெய்தேவ தேவர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி.
வைத்த நிதி பெண்டீர் மக்கள் குலம் கல்வி என்ன பித்த உலகில் பிறப்போடு இறப்பு என்ன.
சித்த விகார கலக்கம் தெளிவித்த வித்தக தேவர்க்கே சென்றோதாய் கோத்தும்பி.
சட்டோ நினைக்க சட்டோ நினைக்க மனத்தமுதான் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை.
ஒட்டாத பாவி தொழும்பறை நாம் உரு அறியோம் சிட்டாய சிட்டர்க்கே சென்று உதாய் கோத்தும்பி.
ஒன்றாய் முளைத்தெழுந்து எத்தனையோ கவிடு விட்டு நன்றாக வைத்து என்னை நாய் சிவிகை ஏற்றிவிட்ட.
என் தாதை தாதைக்கும் எம்மனைக்கும் குன்றாத செல்வர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி.
கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரைமிடன்பன் சரணங்களே சென்று சார்ந்தலுமே தான் எனக்கு.
மரணம் பிறப்பு என்று இவை இரண்டின் மய கருத்த கருணை கடலுக்கே சென்று உதாய் கோத்தும்பி.
நோயுற்று மூத்துணான் உந்துகன்ற இங்கிருந்து நாயுற்று செல்வம் நயந்தறியா வண்ணம் எல்லாம்.
தாயுற்று வந்து என்னை ஆண்டு கொண்ட தன் கருணை தேயுற்ற செல்வர்க்கே சென்று உதாய் கோத்தும்பி.
மண்ணெஞ்ச கள்வன் மனவலியே நின்னாதே கல்லஞ்சை உருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட
அன்னம் திளைக்கும் அணிதில்லை அம்பலவன் பொன்னம் கழலுக்கே சென்று உதாய் கோத்தும்பி.
நாயனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேணதுள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை.
தீயதும் இல்லாதின் செய்வனிகள் கொண்டருளும் தாயான ஈசர்க்கே சென்று உதாய் கோத்தும்பி.
நான் தனக்கு அன்பு இன்மை நானும் தானும் அறிவோம் தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாம் அறிவார்.
ஆன கருணையும் அங்கு உற்றே தானவனே கோனென்னை கூட குளிர்ந்து உதாய் கோத்தும்பி.
கருவாய் உலகினுக்கு அப்புறமாய் இப்புறத்தே மறுவார் மலர் குழல் மாதினோடும் வந்தருளியே.
அருவாய் மறைவையில் அந்தணனாய் ஆண்டு கொண்ட திருவான தேவர்க்கே சென்று உதாய் கோத்தும்பி.
நானும் என் சிந்தையும் நாயகனுக்கு எவ்விடத்தோம் தானும் தன் தயலும் தாழ்சடையோ நாண்டிலே.
வானும் திசைகளும் ஆகடலும் மாயபிரான் தேனுந்து சேவடிக்கே சென்று உதாய் கோத்தும்பி.
உள்ளப்படாத திருவுருவை உள்ளுதலோம் கள்ளப்படாத கலிவந்த வான்கருணை.
வெல்ல பிரான் எம்பிரான் என்னை வேறே ஆண் கொல்ல பிரானுக்கே சென்று உதாய் கோத்தும்பி.
பொய்யாய செல்வத்தை புக்கழுந்தே நாள்தோறும் மெய்யா கருதி கிடந்தேனை ஆட்கொண்ட.
ஐயா என் ஆருயிரே அளவா என்று அவன் தன் செய்யார் மலரடிக்கே சென்று உதாய் கோத்தும்பி.
தோலோ துகிலோ குழையோ சுருள் தோடும் பால் வெள்ளை நீரோ பசுஞ்சாந்தோ பைங்கிலியோ.
குணமும் தொக்க வளையும் உடை தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்து உதாய் கோத்தும்பி.
கள்வன் கடியின் கலதீவன் என்னாதே வள்ளல் வர வர வந்தொழிந்தான் என் மனத்தே.
உள்ளத்து உருதுயர் ஒன்றொழியா வண்ணமெல்லாம் செல்லும் கழலுக்கே சென்று உதாய் கோத்தும்பி.
பூமேலயனோடு மாலோ புகழறிதென்று ஏமாறி நிற்க அடியேன் இருமாக்க.
நாய் மேல் தவிசிட்டு நன்றாய் பொருள்படுத்த தீமேனியானுக்கே சென்று உதாய் கோத்து.